शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருந்தாங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதா கில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்களதேவதாயாः. ஹரே நமஹ. அன்பர்கள் அனைவருக்கும் எதிர்வரக்கூடியதான அக்ஷய திருதியை குறித்ததான வாழ்த்துக்கள். இந்த வருடம் 2025ஆம் வருடம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 30/4/2025 அன்று அக்ஷய திருதியை புண்ணிய காலம் வருகின்றது. அக்ஷயமான புண்ணியங்களை அளிக்கக்கூடியதான ஒரு திருதியை. அக்ஷயம் என்றால் என்ன? எடுக்க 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 குறையாத ஒரு விஷயம். அன்று நாம் படிக்க ஆரம்பித்தோமேயானால் நன்றாக படித்து கொண்டே இருப்போம். அன்று நாம் எந்த ஒரு நல்லவைகளை செய்கின்றோமே அந்த நல்லவைகள் நமக்கு என்றும் நமக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறுகின்றன சாஸ்திரங்கள். கிட்டத்தட்ட இந்த அக்ஷய திருதியானது 29/4/2025 அன்று இரவு 8:50 முதல் 30/4/2025 மாலை 6:43 வரை இந்த அக்ஷய திருதியானது நமக்கு சம்பவிக்கின்றது. இந்த அக்ஷய திருதியில் என்னென்ன விசேஷங்கள்? உலகத்தின் சிருஷ்டியானதை பிரம்மாவானவர் கிருதயுகம் முதற்கொண்டுதானே தொடங்கினார். அந்த கிருதயுகமானது இந்த அக்ஷய திருதியில் தான் நமக்கு ஆரம்பிக்கப்பட்டது. பிரம்மாவானவர் உலகத்தின் சிருஷ்டியினை படைப்பினை முதல் முதலாக இந்த அக்ஷய திருதியில் தான் ஆரம்பித்தார். மேலும் மகாபாரதத்தினை வியாச பகவானானவர் விநாயகரின் துணை கொண்டு மகாபாரதத்தை எழுத தொடங்கிய ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். மேலும் மகாவிஷ்ணுவின் 10 விதமான அவதாரங்களுள் பரசுராம அவதாரம், உண்மையை மட்டுமே உலகத்தில் நிலைநாட்டுவேன் என்று எடுத்த ஒரு அவதாரம், கெட்டவர்களை அழிப்பேன் என்று எடுத்த ஒரு அவதாரம் அந்த பரசுராம அவதாரம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று கூறிய ஒரு அவதாரம். அந்த அவதாரம் தோன்றிய ஒரு திருநாளும் இந்த அக்ஷய திருதியை திருநாள் தான். ஒரு சமயம் பிரம்மாவானவரை கண்டித்து பரமேஸ்வரனானவர் பிரம்ம கபாலியாக பிரம்ம கபாலத்தினை கையில் அகப்பட்டு கொண்டவராக ஆனார். அந்த கபாலமானது சிறந்ததான தேவியானவள் அன்னமிட்டால்தான் அந்த கபாலத்திற்கு மோட்சம் என்று தெரிந்து கொண்டு காசியில் வாசம் செய்து வர அன்னபூர்ணி தேவியானவள் இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தான் தோன்றி பரமேஸ்வரனிற்கு அன்னதாதாவாக இருந்து அன்னபூரணியாக விளங்கிய ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். மேலும் கிருஷ்ண பகவானின் நண்பரான சுதாமா என்று கூறக்கூடியவரான குச்சேலரிற்கு அருளிய ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் செல்லும் நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மா அக்ஷய பாத்திரத்தினை திரௌபதிக்கு அருளிய ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்குபவளான கங்காதேவியானவள் பகீரதனின் தவத்திற்கு மகிழ்ந்து பூமிக்கு வந்த ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். நாம் அனைவரும் ஆசையுடன் ஆவலுடன் விரும்பும் குபேர பகவானானவர் யட்சர்களுக்கெல்லாம் தலைவனாக மாறி தேவர்களுக்கெல்லாம் தனாதிபதியாக இருந்த குபேர பட்டம் பெற்ற ஒரு திருநாள், mahalakshmi யை பூஜித்து குபேர பட்டம் பெற்ற ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். அதற்கெல்லாம் மேலாக வக்ஷஸ்தலத்தில் mahalakshmi யாக பெருமாளிற்கு mahalakshmi தேவியானவள் திருமார்பு லட்சுமியாக அகலையில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உறையும் மார்பா என்று ஆழ்வார்கள் கூறுகின்றார்களே, அவ்வாறு mahalakshmi யானவள் வக்ஷஸ்தல mahalakshmi யாக பெருமாளின் திருமார்பில் அலங்கரிக்க தொடங்கிய ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். கௌரவர் சபைதனில் பாஞ்சாலிக்கு திரௌபதிக்கு வஸ்திரங்களை, அக்ஷயமான வஸ்திரங்களை தந்த ஒரு திருநாள் இந்த அக்ஷய திருநாள். இவ்வாறெல்லாம் இந்த அக்ஷய திருதியை திருநாளில் பல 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 விதமான நன்மைகள் இந்த உலகத்திற்கு நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த திருநாளில் நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் சற்று பார்ப்போமா? நீத்தார் கடன், நம்முடைய தென்புலத்தார் என்று திருவள்ளுவர் கூறுகின்றாரே, அவ்வாறான அந்த நீத்தார்களின் கடன்களை கூட நாம் அனைவரும் அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். அவ்வாறு கொடுக்க முடியாமல் சென்றாலும் இந்த அக்ஷய திருதியில் நாம் அவர்களுக்கு அந்த நீத்தார் கடனை, தர்ப்பணங்களை, பூஜைகளை நாம் செய்தோமேயானால் நம்முடைய முன்னோர்களும் அக்ஷயமான புண்ணியலோகத்தை அடைவார்கள் என்று கூறுகின்றன. ஆகவே அமாவாசை என்று நாம் தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் இந்த அக்ஷய திருதியை திருநாளில் அவசியமாக இந்த நீத்தார் கடனை நாம் செய்ய வேண்டிய கடமையில் உள்ளோம். மேலும் ஸ்ரீ பகவான் ராகவேந்திரர் இருந்த காலத்தில் விஜயரகுநாத நாயக்கர் என்ற மன்னன் தஞ்சாவூரினை ஆண்டு வந்தார். அந்த காலத்தில் மகா பெரும் பஞ்சமானது ஏற்பட்ட ஒரு தினம் நாளாக இருந்தது. பகவான் ராகவேந்திரரை அவன் ஆசிரியித்தான், பூஜித்தான். ராகவேந்திரரும் அந்த விஜயரகுநாத நாயக்கனின் நெற்களஞ்சியத்தில் மேல் அக்ஷயம் என்று இந்த திருநாளில் எழுதி அதிலிருந்து தானியங்களை எடுத்து கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுக்க செய்தார். அவனும் கொடுத்து கொண்டே வந்தான். ஆனால் அந்த தானிய களஞ்சியத்தில் அளவானது, நெல்லின் அளவானது, தானியங்களின் அளவானது குறையவில்லை, அக்ஷயமாக வளர்ந்து கொண்டே இருந்தது. இவ்வாறான அக்ஷய திருதியை திருநாளானது பலவிதமான நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திருநாளாக உள்ளது. அன்றைய தினம் நாம் காலை நீராடி, புனித நீராடி, இறைவன் திருமுன்பாக விளக்குகளை, நல்லெண்ணெய் விளக்கோ அல்லது நெய் விளக்குகளோ ஏற்றி இறைவனை சுத்த மலர் கொண்டு நாம் பூஜித்து mahalakshmi யை குறித்ததான பதிகங்களை நாம் பாடினோமேயானால், mahalakshmi யை குறித்ததான கனகதாரா ஸ்தோத்திரம் போன்றதான ஸ்லோகங்களையும் அல்லது தேவாரங்கள், திருவாசகங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடியதான இடரினும் தளரினும் போன்றதான பதிகங்களை நாம் பாடினோமேயானால் mahalakshmi யினுடைய கிருபையானது நம்முடைய இல்லத்தில் என்றும் வாசம் செய்து வரும். குறைந்தது ஒரு 21 முறையாவது நாம் இந்த பாராயணங்களை ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டும். ஆகவே இந்த அக்ஷய திருதியை திருநாளிலும் நாம் அந்த பதிகங்களையும் ஸ்லோகங்களையும் 21 முறையாவது நாம் பாராயணம் செய்ய வேண்டும். அருகில் உள்ள ஆலயங்களிற்கு நாம் அவசியமாக செல்ல வேண்டும். அதற்கு மேலாக அன்றைய தினம் வறியவர்களிற்கு, கேட்பவர்களிற்கு, யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களிற்கு நாம் தானங்களை செய்தோமே ஆனால், அக்ஷய திருதியை என்றாலே நாம் அனைவரும் நினைப்பது தங்கத்தினை வாங்க வேண்டும் என்று. அவ்வாறு தங்கத்தினை வாங்கினால் மட்டும் பத்தாது அன்பர்களே, அந்த தங்கத்தினை வாங்கி தேவைப்படுபவர்களுக்கு தானமாகவும் கொடுக்க சொல்லி சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எந்த ஒரு தானங்கள் நாம் அன்று அக்ஷய திருதியை என்று நாம் செய்தாலும் இறைவன் மிக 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 மகிழ்ந்து நம்முடைய இல்லத்தை வாழ்வாங்கு வாழ வைப்பான் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே அக்ஷய திருதியை நன்னாளில் இறைவனை நாம் வழிபட்டு mahalakshmi யின் அருளினை பெற்று நாம் சிறிது செல்வங்களை சேர்த்து பல செல்வங்களை வறியவர்களிற்கு, தேவைப்படுபவர்களிற்கு தானமாக அளித்து, அன்னதானங்கள் போன்றதான தானங்களை அளித்து mahalakshmi யின் அருளையும் இறைவனின் அருளையும் பெறுவோமாக. அக்ஷய திருதியை திருநாளை நாம் நன்னாளாக அமைத்துக் கொள்வோமாக. நன்றிகள்.